Hi friends, welcome to Sakthiskitchen. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ரோஸ் மில்க் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக. இப்போ வந்து ரோஸ் சீசன் வேறு ஆரம்பிச்சிருச்சு, பன்னீர் ரோஸ் சீசன். ஸோ இன்றைக்கி பன்னீர் ரோஸ் வச்சு ஃப்ரெஷ்ஷாக ரோஸ் மில்க் செய்ய போகிறோம். நீங்கள் இன்னும் இதை டேஸ்ட் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக இப்போ சீசன் இருக்கும்போதே இந்த ரோஸை வாங்கி நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கடையில் இந்த சிரப் போடுறதோ இல்லை எசன்ஸ் போடுறதோ நீங்கள் வந்து விரும்பவே மாட்டீங்க. ஏன்னா ஒரிஜினல் பன்னீர் ரோஸ் போட்டு ரோஸ் மில்க் செய்கிறது அவ்வளோ ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ரெக்வெஸ்ட், அன்பான வேண்டுகோள் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் ரொம்பவே ஒரு ஒரு டே ஃபுல்லாக இதுக்கு நான் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோவுக்கு நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு ஹெல்த்தியாக ஷேர் பண்ணுறேன். இவ்வளோ பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக் பண்ண மாட்டேறீங்க. கொஞ்சம் நீங்கள் தயவுசெய்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நான் நிறைய ஹெல்த்தியாக ஷேர் பண்ணுறேன். நீங்கள் லைக் போ கொடுக்கறதால எனக்கு இன்னும் கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும் செய்யறதுக்கு. வாங்க ரோஸ் மில்க் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு பீட்ரூட் தோலை சீவி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பீஸ் போட்டு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் திப்பி இல்லாமல் நல்லா நைஸாக வரும். இப்போ இது நல்லா அரைப்பட்டுடுச்சு. நம்ம பீட்ரூட் எடுத்து இந்த சாறை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ரோஸ் வந்து அவ்வளோ கலர் கொடுக்காதுங்க, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பட் ஆனால் கலர் கொடுக்காது, லைட் பிங்க் வரும். இதை சேர்க்கும்போது இன்னும் டார்க் பிங்க் வரும். எல்லோரும் கலரை தானே விரும்புகிறோம். ஆர்டிஃபிஷியல் கலர் சேர்க்கும்போது அது எவ்வளோ ஒரு டேஞ்சர்னு வந்து நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நேச்சுரலாக சேர்க்குறது தான் ரொம்ப நல்லது. தனியாக ரோஸ் போட்டோன்னா அரைப்படவே அரைப்படாது. அதனால் நம்ம பால் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஜூஸர் ஜாரில் பாதி அளவு பால் ஊற்றிக்கங்க. இல்லைன்னா அது வந்து நம்ம அரைப்படும்போது வெளியே கசிஞ்சு வரும். அதுக்கப்புறம் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதில் பாதி அளவு நான் பால் ஊற்றிருக்கேன். காய்ச்சி ஆற வச்ச பால் தான் சேர்த்துருக்கேன். இது ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் நல்லா அரைங்க. இந்த பால் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சது தான். ஸோ அதனால் சில்லுன்னே இருக்கும். நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா அரைப்பட்டுருச்சு. கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். அந்த ரோஸ்லாம் இருக்கும். நம்ம அப்படி கூட இதை குடிக்கலாம், சூப்பராக இருக்கும். ரோஸோடவே குடிச்சிக்கலாம். பட் ஆனால் குழந்தைங்க வந்து இந்த தொண்டையிலலாம் அடைக்கும் இல்லையா, ஸோ அதனால் நம்ம ஃபில்டர் பண்ணிடலாம். ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த ரோஸையும் நல்லா புழிஞ்சு எடுத்துருங்க. இப்போது தேவையான அளவு பீட்ரூட் சாறு நம்ம சேர்த்துக்கலாம். நேச்சுரலான கலருங்க. இப்போ குழந்தைங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, நீ டார்க்காக குடிக்கிறியா இந்தா அப்படின்ட்டு நல்லா ஊற்றி கூட கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. இப்போ தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம போட்டுக்கலாம். கலர் பாருங்கள், சூப்பராக ஃப்ரெஷ்ஷான ரோஸ் மில்க் இப்படி தாங்க இருக்கும். கடையில் வாங்கினா ஃபார்ட்டி ருபீஸ்க்கு மேலே ஆகுது. நம்ம வீட்டிலே செய்கிறதால வீட்டில் எல்லாருமே நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்றோம். அதுவும் இல்லாமல் நம்ம பயம் இல்லாமல் எந்த கலரும் இல்லாமல் சாப்பிட்லாம். இப்போ ரோஸ் சிரப் சும்மா ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன், சும்மா டெக்கரேட்டுக்காக சும்மா ஊற்றினேன். பட் ஆனால் பாருங்கள், ரோஸ் மில்க் நம்ம அடித்ததுலேயே எவ்வளோ அழகாக பிங்காக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இவ் இப்படி தாங்க இருக்கும் நேச்சுரல் ரோஸ் மில்க். ரொம்ப டார்க் ரோஸ் வராது, லைட் ரோஸ் கலர் வரும். பட் ஆனால் குடிச்சிங்கன்னா இனிமேல் நீங்கள் வந்து அந்த கடையில் இருக்க ரோஸ் மில்க் வந்து நீங்கள் குடிக்கவே மாட்டீங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக குடிக்கிறதுக்கும் நம்ம வந்து பவுடர் போட்டு குடிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இந்த மாதிரி குடிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இனிமேல் நீங்கள் கடையில் விரும்ப மாட்டீங்க. எல்லாருமே ரெண்டு கிளாஸ் மூணு கிளாஸ் குடித்தோம். அப்போ கூட போதலை, இன்னும் குடிக்கலாமான்னு தோணுது. அவ்வளோ ருசியாக இருந்ததுங்க. இப்போ சும்மா அப்படி டெக்கரேட் பண்ணலாமா? கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு சீசன் இருக்கும்போது ரோஸை நல்லா அரைச்சி சிரப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம ஒன் இயர் ஃபுல்லாக வச்சுருக்கலாம். ரொம்பவே அருமையான ரோஸ் மில்க், அது நேச்சுரல் ரோஸ் மில்க் தயார். நான் போடுற வீடியோஸ் எல்லாமே ஹெல்த்தியாக தான் நான் ஷேர் பண்ணுறேன். என் குழந்தைங்களுக்கு எப்படி கொடுக்குறனோ அதை தான் நான் உங்களுக்கு இது வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஒரு அன்ஹெல்த்தியான ஃபுட் வந்து நான் ஷேர் பண்ணல. நீங்கள் ஒரு லைக் கொடுங்க, அப்படியே பார்க்குறீங்க, லைக்கே கொடுக்க மாட்டேறீங்க. ஒரு லைக் கொடுக்கறதால எனக்கு ரொம்பவே மோட்டிவாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் எதனா குழந்தைங்க இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் செஞ்சு சாப்பிடுவாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு படிப்புக்காக அவங்களுடைய எதிர்காலத்துக்காக நிறைய சேகரிக்கிறோம். அவங்களுடைய ஹெல்த்தையும் நம்ம சேகரிக்கணுங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியாக கொடுக்கறதால குழந்தைங்களுக்கு நோய் வராமல் நம்ம ஹெல்த்தியாக பார்த்துக்கலாம். பிள்ளைங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கணும். அதனால் நல்லதை கொடுப்போம். இப்போ தேவேஷ் குடிச்சிட்டு சொல்லட்டும் எப்படி இருக்குன்னு.
ம் செம்மையா இருக்கு. ம் சூப்பரா இருக்கு.
ம்
ம் செம்மையா இருக்கு. நான் இன்னொரு கிளாஸ் குடிக்கவா?
குடி குடி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் சக்திஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.